கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்து. இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். புடமிடப்படுதல், புடமிட்டேன் என்று அங்கே வசனம் சொல்லுகிறது. புடமிடப்படுதல் என்றால் வெள்ளியையும் பொன்னையும் புடமிடுகிறார்கள். அதாவது அதில் உள்ள அழுக்குகளை நீக்கும்படியாக, அதை சுத்தப்படுத்தும்படியாக அதை புடமிடும்போது அது நெருப்பிலே இட்டு சுத்தப்படுத்தப்படுகிறது. இங்கே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே புடமிடப்படுதல் என்று நாம் பார்ப்போமானால், நெருப்புக்கு பதிலாக நம்முடைய வாழ்க்கையிலே துன்பம் அனுமதிக்கப்படுகிறது. துன்பத்தினோடாய் நாம் புடமிடப்படுகிறோம். துன்பம் வரும்போது அந்த துன்பத்திலிருந்து நாம் எப்படி மீட்டுக் கொள்ளப்படுகிறோம், அதுதான் புடமிட புடமிடுதல் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். இங்கே ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது அங்கே யோசேப்பை குறித்து பார்க்கிறோம். யோசேப்புடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகள், சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு குழியிலே போடப்பட்டு இஸ் இஸ்மவேலரிடத்தில் விற்கப்பட்டு, அங்கே போத்திபார் மனைவியினால் பிரச்சனை, சிறைச்சாலை அனுபவம், இப்படிப்பட்ட அநேக பாடுகளோடு கடந்து வரும்போது அங்கே இப்படிப்பட்ட துன்பங்கள், இந்த புடமிடப்படுதல் நடைபெற்ற பின்பு கடைசியாக அங்கே ஒரு பெரிய ஆசீர்வாதம் அங்கே யோசேப்புக்கு கொடுக்கப்படுகிறது. இவ்வளவுப்பட்ட பாடுகளையும் கடந்து வந்த பிறகுதான் அங்கே ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ஒவ்வொரு நிலைமையிலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மோடு கூட இராவிட்டால் அந்த துன்பத்தினோட நாம் அழிந்து போயிருப்போம். ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது எப்படிப்பட்ட அக்கினி சூளை வந்தாலும், எப்படிப்பட்ட பாடுகள் பிரயாசங்கள் வந்தாலும் கர்த்தர் நம்மோடு எடுக்கும்போது எல்லா புடமிடுதலை அந்த ப்ராசஸையும் நம்ம தாண்டி வரும்போது கர்த்தர் நமக்கென்று ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து அந்த பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.